Welcome to Face Mask. எனக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ முழுமையாக வந்து எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோலில் இல்லை. சசிகலா பிரிஞ்சிருக்காங்க, ஓபிஎஸ்லாம் பிரிஞ்சிருக்காங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உள்ளடி வேலை பார்க்குறது, திமுகவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேவர் நடந்துக்கிறது, இப்படி நிறைய இடத்துல நடந்திருக்கதா சொல்கிறாங்க. ஸோ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ அதிமுகலேருந்து அதிருப்தியானவங்கெல்லாம் எங்கே போகிறாங்கன்னா, ஒன்று திமுக போகிறாங்க, இல்லை பாஜக. இதை தவிர்த்து வேறு எந்த கட்சியும் போகல. முன்னாடி திமுகவுக்கு தான் போகிற ஒரு சூழ்நிலை வந்துச்சு. இதுக்கு பாஜகவுக்கும் போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. பாஜகவுக்கு நிறைய பேர் எதுக்கு போகலன்னா, அங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க இவர் வளர்ந்துடக்கூடாது, அவர் வளர்ந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க கட்சியிலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளேயே உள்ளடி வேலை பார்க்குறதுனால அந்த கட்சியை யாரும் விரும்புறதில்ல. திமுக போனால் சரி, ஸ்டாலின்ற ஒரு ஆளுமை இருக்குது, ஸ்டாலின் சொன்னால் வந்து நடந்துருன்ற மாதிரி ஒரு நம்பிக்கையில தான் ஸ்டாலின் நம்பி போகிறாங்க தவிர்த்து வேறு எதுக்கும் போகல. ஸோ அப்போ இருக்க ஒரு சூழ்நிலை அதிமுக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கட்சி. அதிமுகலேருந்து நிறைய பேர் போனவங்க தான் இப்போ திமுக அமைச்சராகவே இருக்காங்க. ஸோ அப்போ இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா மிக மிகப்பெரிய நெருக்கடி பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வேலுமணி பார்த்தீங்கன்னா ஒரு போர்க்கொடி தூக்கியிருக்காரு. ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பி இரட்டை தலைமை. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இதில் சமாளிப்பாரான்னு கேட்டிங்கன்னா கஷ்டம். எடப்பாடி பழனிசாமி இவ்வளோ செலவு பண்ணி ஸோ இவ்வளோ இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லா வழக்குலையும் ஜெயிச்சார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு அரசியலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி காலி செய்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா வேலுமணி முயற்சி செஞ்சிருவான்ற பயம் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஏன்னா டெல்லியோட பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட வேலுமணி தான் அதிக பவர் இருக்குது. அதாவது ரொம்ப பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்க. உங்கள் அங்கே ஒரு பார்த்தீங்கன்னா லாபி வச்சுருக்காரு. எடப்பாடி பழனிசாமியை காலி பண்ணணும்னு நினச்சாருன்னா டெல்லியை வச்சு காலி பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.